Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இன்றைக்கி isai திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை இன்றைக்கி பார்க்கலாம். பொதுவாக S. J. Surya தன்னுடைய எல்லா திரைப்படங்களுடைய கதையையும் படத்தினுடைய ஆரம்பத்திலே சொல்லிடுவார். அதுக்கு வந்து ஒரு பெரிய கட்ஸ் வேணும்னே சொல்லுவேன். இந்த லீட்ஸ் கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்குள்ளே வந்து என்னென்ன பிரச்சனை ஏற்பட போகுது அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்றது ஃபஸ்ட்டே வந்து படம் பார்க்கிற ரசிகனை வந்து அவர் வந்து தயார்படுத்திடுவார். இந்த திரைப்படமும் அவருடைய வழக்கமான பாணியிலிருந்து விலகவில்லை. இதுலேயும் அவர் வந்து ஃபஸ்ட்டே கதை சொல்லிடுறாரு. இரண்டு இசையமைப்பாளர்கள், அதில் ஒரு இசையமைப்பாளர் இன்னொரு இசையமைப்பாளரை பார்த்து பொறாமைப்பட அவர் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாரு. அதனால் சந்திக்கிற பிரச்சனைகள் தான் இந்த திரைப்படத்தினுடைய கதை அப்படின்றத வந்து மொதல் காட்சியிலே அவர் வந்து சொல்லிடுறாரு. ஸோ புகழ்மிக்க இசையமைப்பாளர்களாக ரெண்டு கேரக்டருக்கு வந்து ஒன்று வந்து sj Suryaவும் இன்னொன்று வந்து satyaraj உம் பண்ணியிருக்காரு. satyaraj வந்து வெற்றி செல்வன்ற கேரக்டரையும் sj Surya வந்து ஏகே சிவா அப்படின்ற ஒரு கேரக்டரும் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த ரெண்டு கேரக்டரும் வந்து இளையராஜா ஏஆர் ரஹ்மானுக்குள்ள ஏஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள ஒரு உரசல் அப்படின்ற மாதிரி இந்த படம் வெளிவருவதற்கு முன்பே வந்து வதந்தியாக இது வந்து வெளிவந்தது. இதில் வந்து திரும்ப திரும்ப வந்து sj Surya கிட்ட இந்த திரைப்படத்தின் பற்றியும் இந்த கதைகளை பற்றியும் கேட்கும்பொழுது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, இப்போ கூட தான் ஏஆர் ரஹ்மான் இளையராஜாவும் அவங்க அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ஒரு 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 இசையமைப்பாளர் அவர் இன்னொரு இசையமைப்பாளர் மீது வந்து அவர் வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு வன்மத்தை எடுக்கிறாரு, அது மாதிரி நேரில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இவர் நிறைய அதுக்கு வந்து சமாதானங்களை வந்து sj Surya வந்து தன்னுடைய நிறைய பேட்டிகளில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படத்தில் முதல் முறையாக sj Surya வழக்கமான பாணியிலிருந்து இசையமைப்பு பணியும் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த படத்தில். அதனால இந்த படத்துக்கு வந்து isai அப்படின்ற ஒரு டைட்டிலையும் அவர் வச்சிருந்தார். இந்த படத்தினுடைய ஃபோட்டோ ஷூட்ஸ், அதாவது இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி வந்த ஃப்ரேம்ஸு, ஃபோட்டோஸு எல்லாமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி. முக்கியமாக இந்த படத்தினுடைய நாயகி savitri அவங்கள பற்றின அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்ஸில் அவங்களுடைய எக்ஸ்ட்ரீம் கவர்ச்சி வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளும் ஏற்படுத்தியது என்பது உண்மை. 4 ஆண்டு காலம் இந்த படம் வந்து அண்டர் ப்ரொடக்ஷனில் இருந்தது. 2005 வந்து இவர் வந்து அன்பே ஆரூரை பண்ணார். அதுக்கப்புறம் படம் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து தெலுங்குல வந்து புலி பண்ணார் பவன் கல்யாணம் வச்சு. அதுக்கப்புறம் தமிழில் சுத்தமாக படமே இல்லை. நியூட்டனின் மூன்றாவது விதி அதில் தான் அவர் வந்து நல்லா லாஸ்ட்டாக நடித்த படம் 2008ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு படமே பண்ணலை. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித் அண்ட் விஜய் வச்சு இயக்கிய ஒரு இயக்குனர், அவருடைய படங்களில் வந்து நிறைய கிளவர்னஸ் இருக்கும். அவருடைய அந்த கிளவர்னஸ்க்காகவே வந்து அந்த படத்தை வந்து பார்க்கணுன்றதுக்காக பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. பாக்யராஜுக்கு அப்புறம் சின்ன சின்னதான ஒரு இரட்டை இரட்டை வசனங்களும் இவருடைய படங்களில் வந்து வியாபித்து இருக்கும். ஆனாலும் பார்க்கும்பொழுது அது வந்து பெருசாக தெரியாது. அந்த மாதிரியான ஒரு இயக்குனர்ன்றதால அந்த படத்து isai படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு. அதுவும் இல்லாமல் isai வந்து ஒரு முதல் முதலாக இசையமைக்கிற படம் என்பதாலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை இந்த திரைப்படம் உருவாக்கியது என்பது உண்மை.
ஓகே, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததா அப்படின்றத பார்த்துருவோம். satyaraj வந்து அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சத்யராஜன் கஞ்சா கருப்பு வந்து வர்ற ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப கலகலப்பாக இருக்குது. தேட்டரில் ஃபஸ்ட்டு ஒரு 30 minutes half an hour வந்து பயங்கர கலகலப்பாக போகுது. கஞ்சா கருப்பு முக்கியமாக டீ எடுத்துன்னு வந்து கொடுக்குற அந்த காட்சி வந்து மிக அற்புதமாக கையாளப்பட்டிருக்கு. ரொம்ப கிளவராகவும் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒருத்தனுடைய வழி எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் அப்படின்றதும் நல்லா இருந்தது. ஸோ அதே மாதிரி அழகம்பெருமாளுக்கான அந்த தூண் அப்படி துப்பி சொல்கிற அந்த காட்சிகள், அதே மாதிரி முதல்ல இவர் வந்து காரில் போயிட்டுருக்கிறப்ப இசையமைக்கிற sj Surya இசையமைக்கிற காட்சிகள்னு நிறைய சுவாரஸ்யங்களை முதல் பாதியில் அது கொடுத்தது. அதே மாதிரி அந்த சவுண்ட் நேச்சர், அந்த இயற்கையான சத்தங்களை பதிவு பண்ணுவதற்காக காடுக்கு சென்று அங்கே வந்து savitri கேரக்டர் சந்திக்கிற வரையிலும் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப அற்புதமாகவே பயணிக்குதுன்னே சொல்ல முடியும். பட் இந்த இசைன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அந்த isai சப்ஜெக்ட்டு, இந்த isai சப்ஜெக்ட்ன்றத வந்து பூந்து விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி அதான் வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த படம் வேறொரு சைடில் வந்து இந்த படத்தினுடைய திரைக்கதை வந்து ட்ராவல் ஆகுது. படத்தில் வந்து sj Surya வந்து மிக சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய கிளீஷேவான நிறைய வந்து ஒரு மாதிரி சைக்கோ, அதாவது சைக்கோன்னு சொல்ல முடியாது, அதை சொல்லு இப்போ சொல்லு இப்போ சொல்லு அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த என் இடுப்பை பார்த்தியா நீ பார்த்தியா நீ பார்த்தியா, அந்த ஈகோ கிளாஷ்க்கு வர்ற அந்த அந்த கான்வர்சேஷன் வந்து அந்த கான்வர்சேஷன் படம் அந்த எப்படி குஷி படத்தில் இருந்தது, அதுக்கப்புறம் அதே மாதிரி வாலி, ஸோ இந்த மாதிரி அவருடைய படங்களில் தொடர்ந்து வர மாதிரி இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் நிறைய காட்சிகளில் வருது. sj Surya வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். பட் isai இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் அவர் வந்து திரைக்கதையில் வந்து கவனம் செலுத்தியிருந்தார். இன்னும் வந்து இந்த படம் வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு நோக்கி போயிருக்கும்னு நான் சொல்ல முடியும். savitri வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அவங்க வர்ற காட்சிகள் வந்து நிறைய நேரம் வந்து அவங்க படம் பார்க்கறத, அவங்க காட்சிகளை வந்து அவங்க மீதே வந்து கவனம் கொள்கிற அளவுக்கான உடைகளில் வராங்க. ஓவரால் வந்து இசைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் ஈர்ப்புலாம் இல்லை. isai வீசின்ற அந்த முதல் சாங்கும் அந்த அருவி அந்த லொக்கேஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த சாங் வந்து ரொம்ப நல்லா, என்னை பொறுத்தவரையிலையும் அந்த சாங் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. savitri வந்து அதீதமாக காட்சியில் நடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க நல்லா நடிக்கவும் செய்கிறாங்க. முக்கியமாக கிளைமாக்ஸ் காட்சியில் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். நல்லா பெஸ்ட் பர்ஃபார்மர் அவங்க. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு satyaraj வந்து அவருடைய வில்லத்தனத்தை வந்து இந்த படத்தில் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் கூட காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அவர் எடுத்திருக்கிற கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த கான்செப்ட் வந்து இவர் வந்து படம் நெடுகல, அதாவது இசையை மையப்படுத்தியே இந்த படத்தினுடைய கான்செப்ட் போயிருக்குன்னா இந்த படம் வந்து வேறொரு தளத்துக்கு போயிருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் ஊரில் ஒரு இது சொல்லுவாங்க, பிள்ளையார் பிடிக்க போய் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இந்த படத்தினுடைய திரைக்கதை வந்து வெவ்வேறு திசைகளில் பயணிக்கிறதுனால இடைவெளிக்கு பிறகு மிகப்பெரிய அயற்சியை இந்த திரைப்படம் கொடுக்கின்றதுன்னு தான் சொல்ல முடியும். வழக்கமான sj Surya படங்களில் இருக்கிற அந்த கவர்ச்சி, அந்த காதலுக்கு உண்டான காதலிக்கு உண்டான அந்த பேச்செல்லாம் நிறைய சுவாரஸ்யங்கள், உதட்டு முத்த காட்சிகள் கூட படத்தில் இருக்குது. ஸோ அதனால் என்னதான் க்யூட்னஸ் இருந்தாலும் இடைவெளிக்கு பிறகு ட்ராவல் ஆகிற அந்த காட்சியில் வந்து பலம் வந்து குறைந்து தான் காணப்படுதுன்னே சொல்ல முடியும். மிகப்பெரிய அயற்சியும் கொடுக்குதுன்னு சொல்ல முடியும். அதே மாதிரி டெக்னிக்கல் க்ரூவில் சொல்லணும்னா அந்த படத்தோட கலை இயக்குனர் வந்து மிக அற்புதமாக தன்னுடைய பணியை அழகாக செஞ்சிருக்கார். மிக முக்கியமாக அந்த காட்டில் வந்து அருவிக்கு பக்கத்தில் போட்டிருக்கிற அந்த செட் இருக்கு பாருங்க, அது வந்து நிஜமாலுமே ரொம்ப அற்புதமாக போட்டிருக்காருன்னு சொல்ல முடியும். ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக அந்த செட்டு வந்து இருந்துச்சு. ஒளிப்பதிவாளர் சவுந்தரராஜன் அவர் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு எடுத்த நிறைய காட்சிகள் வந்து ரொம்ப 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 க்யூட்டாக மிக அழகாக லைக் பண்ணிருக்காங்க. முக்கியமாக நைட் எஃபெக்ட்ஸில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்த அந்த காட்சிகள்லாம். அவருடைய உழைப்பு வந்து ஃப்ரேமுக்கு ஃப்ரேம் வந்து தெரியுது. பட் ஓவராலாக இந்த திரைப்படத்தினுடைய ரேட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து ஆவரேஜ் ஃபிலிம் தான் சொல்ல முடியும். பட் இசை மீதான கவனத்தை வந்து sj Surya வந்து நகர்த்திட்டு அவர் திரைக்கதையில் மிகுந்த கவனத்தை செலுத்தினா அவருடைய கிளவர்னஸ் வந்து ஒரு இடத்துல, அதாவது திரைக்கதை வசனங்களை குவியும் பட்சத்தில் அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அளிக்கும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். அதுதான் கடந்த கால திரைப்படங்கள் அது நிகழ்ந்தது. இசை மூலமாக அவர் வந்து பெரிய ஆர்ஆர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ஓ வா சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை அந்த படத்தில். ஒரு சாங் ரொம்ப நல்லாவே இருக்குது. அந்த சாங், அந்த ஒரு சாங்கை வச்சுக்கிட்டே வந்து அடுத்த படத்துலையும் இசை பண்ணிட்டு இறங்காமல் திரைக்கதையில் வந்து இன்னமும் அவர் வந்து நிறைய அந்த கிளவர்னஸ், அவருடைய கிளவர்னஸ் வந்து பயன்படணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். Jackie Cinemas உடைய இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, ரெகுலராக வந்து இந்த தளத்தை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.